Your comment comment bad. சாப்பிட்டாச்சக்கா, டைம் ஆகுது, போய் சாப்பிடுங்க அக்கா. சாப்பிடுடா தங்கம். லைவ் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் அக்கா. ஹாய் ஹாய் ராஜா வாங்க. இசைக்கு ராஜ் வாங்க வணக்கம். மேரி அக்கா வணக்கம் அக்கா. கிரி பார்சல் அனுப்புகிறப்போ மீனையும் க்ளீன் பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு ஐஸ் கட்டில் போட்டு அனுப்பிவிடு கிரி. சாப்பிட்டீங்களா மேரி அக்கா? அக்கா ஹரீஃப் வாங்க தங்கம். Hi my dear family name Anitha தங்கம். தங்க பிள்ளைங்களா லைவ்ல ஒரு லைக் பண்ணுங்க தங்கம். என்னோட ப்ரோ என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாரும் லைவ்ல லைக் பண்ணுங்க. சுஜி டைம் ஆயிடுச்சு, சாப்பிடவா? ஓகே அக்கா, love you, good bye. Good Bhaiya, good night bye அக்கா. ஓகே மீனாம்மா, குட் நைட் பாய்டா தங்கம். அக்கா லைவுக்கு மறக்காமல் வந்துருங்க மீனா. சப்ஸ்கிரைபர் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டிங்களன்னா என்னோட லைவுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஓகேவா? ஹாய் சாஃப், பேர் தமிழில் சொல்லுங்க கடவுளே, எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஹலோ ஹலோ, ஹிந்தி போலோ, நோ போலோ, English only, Tamil Tamil polo. Venu Venu hi Venu வாங்க வணக்கம் அக்கா. உங்கள் இன்ஸ்டா ஐடி டெலீட் பண்ணிட்டா அக்கா. ஏன் அக்கா? சரிங்க அக்கா. ஆமாம் தம்பி, வேண்டாம் தம்பி, பயமாக இருக்கு. ஹலோ அக்கா, ஹலோ மாமா இப்பயே என்னை திட்டிகிட்டு இருக்காங்க, ஏன்டி இன்ஸ்டாலாம் ஓப்பன் பண்ண சொல்லி அவ்வளோ சண்டை வருது வீட்டில். கண்டிப்பாக நான் வரேன் அக்கா. ஓகேடா மீனா. சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டாச்சா சூர்யா தம்பின்னு கேட்குறேன் மேரி. ஏன் குட்டி பாப்பா லைவ் வரல? குட்டி பாப்பா வரல, அஜித்து வரல, ரெண்டு பேருக்கும் அடி விழுகுது. அங்கே மணி அத்தனை, இங்கே மணியா எட்டு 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 ஐம்பத்தி அஞ்சு. ஹலோ அக்கா, ஹலோ தங்கம், அவங்க பேர் தெரிலடா தங்கம், தமிழில் சொல்லுங்கடா. லைவ்ல லைக் பண்ண மாட்டேன்றீங்க, பேச மட்டும் பேசுகிறீங்க. லைக் பண்ணிட்டு தான் வந்து ஹாய் சொல்லணும் சொல்லிவிட்டேன், வார்ன் பண்ணிட்டேன். ப்ரைவேட்டில் போட்டு போடுங்க அக்கா, ஈஸியாக இருக்கும்ல அக்கா. ப்ரைவேட்டில் போட்டால் எல்லோரும் பார்ப்பாங்களா எப்படின்னு தெரியல. தாஸ் சிபி தாஸ் சபிதாசா தமிழில் சொல்லுங்கப்பா, வலிக்குது. வீரபாண்டி வாங்க வணக்கம். ஓ இங்கே மணி இருபத்தி மூணு. என்னப்பா பேசுகிறீங்க? இதை போட்டு படாத பாடுபடுத்துறீங்க ஐயா. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க, பேச மாட்டேன்றீங்க, பண்ண பேட் கமெண்ட். கடவுளே என்ன பண்ணுவேன்? அபர்ணா, கிரி பாப்பா, Mary, hi sister, hi Saravana bro, அதுக்கப்புறம் சரண்யா சிஸ்டர், எல்லாம் இருக்கீங்களாடா? எல்லாரும் சைலண்டாக இருக்கீங்களாடா? ஹாய் அனிமா, சாப்பிட்டியா? வாட தங்கம், பசிக்குது எனக்கு. நீ மட்டும் பிரியாணி திங்கிற போ.
பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் தின்னுட்டு இருக்கீங்க. என்னை விட்டுட்டு கேக் ஐஸ்கிரீம் கேக்கு வேறு. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் சாப்பிடலாமா? சாப்பிடணும் அக்கா. உங்களுக்கு புரியல நான் சொல்கிறது. இன்ஸ்டாவில் உள்ள ரிக்வஸ்ட் கொடுத்தே தான் உங்களுக்கு மெசேஜ் வரும். நான் யாருக்கும் ரிக்வஸ்ட் கொடுக்கலையே, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல தம்பி. கால் எனக்கு இது கால் பண்ணுங்க இன்ஸ்டாவில். ஹாய் ராஜன் வாங்க, உனக்கு லைக் போட்டாச்சு, thank you அக்கா. நான் சாப்பிட்டு இருந்தேன் அக்கா. அப்படியா சரண்யா தா? சரிடா தங்கம். Hi sister, hi Shankar bro, வாங்க வணக்கம் அக்கா. லைக் டன், thank you மேரிமா. நான் தோசை சாப்பிட்டேன் அக்கா, தோசை தக்காளி சட்னி. அப்படியா, சூப்பர்ரா. பாரிஜ் அக்கா எப்படி இருக்கீங்க? பிறந்தநாள் நல்லா கொண்டாடுனீங்களான்னு கேட்குறாங்க சக்தி தம்பி. ஹாய் my dear family, பேச மாட்டீங்களா? சைலண்டாக தான் இருப்பீங்களா? போங்கப்பா. பண்ணால் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க, இல்லைன்னா பேசாமல் சைலண்டாக இருக்கீங்க. ரொம்ப முக்கியமா? எது முக்கியம்? ஆ அரசு இல்லையா அப்படி பேசிட்டீங்க? சரி விடுங்க அக்கா. ஹாய் கோபால் வாங்க வணக்கம். எப்பா எப்பா சாமி எங்கிற போற தேவா என்னது? எப்பா எப்பா சாமி என்னாச்சு? நைஸ் சூப்பர், நீங்கள் சூப்பர். அப்படியா, thank you. நீங்கள் வீட்டில் மாவு எல்லாம் அரைப்பீங்களா? வீட்டில் அரைப்பேன்டா. ஒரு வாரம் ரெண்டு வாரமாக மாவு அரைக்காமல் இருக்கேன். நூற்றி பதினஞ்சு பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ண மாட்டீங்க. கை வரல, வராது. பேட் கமெண்ட் போட மட்டும் தான் உங்களுக்கு கை வரும். நார்மல் மெசேஜ் அன்பாக பேச மாட்டாங்க. ஓப்பா தோடு சூப்பராக இருக்குது, அறுபது ரூபா. அதுவே த்ரூவா லூஸ் ஆயிடுச்சு. ஹாய் அக்கா, ஹாய் லவ்லி மேன் வா மணி.